ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புணர்ச்சி விதிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குற்றியல் இகர புணர்ச்சி பார்க்க போகிறோம். ஏற்கனவே உள்ள வீடியோஸை வந்து பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் தமிழ் இலக்கணங்கிற பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும், அதை பார்த்துட்டு அப்புறம் வாங்க. நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸ் வந்து குற்றியல் உகர புணர்ச்சி பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, அதாவது இந்த நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து குற்றியல் உகர எழுத்துக்களாக இருந்து வருமொழி வந்து முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் என்ன சொன்னோம் அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், அந்த விதிப்படி வந்து புணரும்னு சொன்னோம். இதில் வந்து குற்றியல் இகர புணர்ச்சி இது என்ன அப்படின்னா உகரம் இகரமாக தெரியும், இந்த விதியின்படி புணரும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து குற்றியல் உகர எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா லாஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்தோம். கு, சு, டு, து, பு, ரு. இப்போ பாருங்க, இந்த நிலைமொழியில் உள்ள ஈற்றெழுத்து வந்து குற்றியல் உகர எழுத்துக்களா அப்படின்னு பார்க்குறோம். ஆமாம். வருமொழியில் உள்ள முதல் எழுத்து வந்து எகரமாக வந்தால், யான்னு வந்திருக்கு இல்லையா, அப்போ வருமொழி முதல் எழுத்து எகரமாக வந்தால் இந்த கூவை வந்து பிரிச்சிங்கன்னா எப்படி பிரிக்கலாம்? இக்கு ப்ளஸ் ஊன்னு பிரிக்கலாம். பிரித்து இது வந்து யா, யாது அப்படின்னு வரும். அப்போ என்ன சொல்றாங்க, இந்த உகரம், இதாவது உகரம்னா இந்த உ உகரம் என்னவாக தெரியும்னு சொல்றாங்க, இகரமாக தெரியும், ஈயாக மாறும். அப்போ வந்து இக்கு பிளஸ் இ குரங் பிளஸ் யாது. அப்போ இந்த இக்கு பிளஸ் இ இது வந்து என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இக்கு பிளஸ் இ என்னன்னு மாறும்? கீன்னு மாறும். குர கி யாது அப்படின்னு மாறும். அதான் வந்து குற்றியல் இகர புணர்ச்சி. இது அப்போ வந்து குற்றியல் உகரம்னா நம்ம என்ன சொல்லணும்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்து குற்றியல் உகரமாக இருந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அதாவது இந்த ஊங்கிற எழுத்து இந்த மெய்யெழுத்தை விட்டு விலகிறோம். அதான் வந்து குற்றியல் உகரம். குற்றியல் இகரம்னா உகரம் இகரமாக தெரியும். அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்து வந்து குற்றியல் உகர எழுத்தா இருந்து வருமொழி முதலெழுத்து வந்து யகரமாக இருந்தால் இந்த உகரம் வந்து என்னவா மாறும்? இகரமாக தெரியும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி குரங்கியாதுன்னு புணரும். ஓகேவா? நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியல் உகர புணர்ச்சி பார்க்க போறோம். இதுக்கான விதி பார்த்தீங்க அப்படின்னா டாரா ஒற்று இரட்டும். இப்போ பாருங்க எடுத்துக்காட்டு, காடு பிளஸ் கோழி, அதாவது காடு நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நெடில் எழுத்து வந்து அதை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள் வந்தால் அதை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து இரண்டு எழுத்துக்களாக மட்டும்தான் வரும். ஃபஸ்ட் எழுத்து வந்து நெடில் எழுத்தாக வரும், அடுத்தது குற்றியலுகர எழுத்து வரும். அதனால வந்து இதை நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்படி வந்தால் என்ன சொல்கிறாங்க, டா டா தான் டு அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ டா ரா இந்த எழுத்து வந்தால் ஒற்று வந்து இரட்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டூ இதை வந்து பிரித்து பாருங்க, இட்டு ப்ளஸ் ஊ. அப்போ இந்த ஒற்று ஒற்று எழுத்து என்ன இருக்குங்க, இட்டு. இந்த இட்டுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க, இரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இன்னொரு மெய்யெழுத்து வரும். அப்போ இட்டு கா இட் இட்டு ப்ளஸ் டூ ஊ வந்து டூன்னு மாறும். அப்போ காட்டு கோழி அப்படின்னு மாறும். இந்த இக்கு மெய்யெழுத்து வந்து நான் இப்போ நான் வந்து வல்லின மெய்யெழுத்துக்கள் மிகு மிகாதது வந்து நடத்தும் போது சொல்கிறேன் இந்த இக்கு எப்படி வருதுன்னு. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. என்ன அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் ஃபஸ்ட்டு வந்து நெடில் எழுத்து வருது, அடுத்து குற்றியலுகர எழுத்துக்கள் வந்தால் இந்த எழுத்து வந்து மெய்யெழுத்து இரட்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே ஒரு மெய்யெழுத்து தோன்றும், அப்போ காட்டுன்னு வரும். இந்த இட்டு ப்ளஸ் ஊ டூ அப்படின்னு வருது. இப்போ காட்டுக்கோழி அப்படின்னு மாறுது. அடுத்தது இதை தான் வந்து நெடில் தொடர் குற்றியலுகர புணர்ச்சின்னு சொல்கிறோம். அடுத்தது உயிர் தொடர் குற்றியலுகர புணர்ச்சி. இப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த நாங்கிற எழுத்தை பிரிங்க, இன்னு ப்ளஸ் அ. இந்த ஆங்கிற எழுத்து என்ன எழுத்து, உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அந்த புணர்ச்சி எப்படி வருது அப்படின்னா நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, டாரா எழுத்து வந்தால் ஒற்று வந்து இரட்டும். அப்போ இங்கே என்ன ஆகும், ரூ வந்து இரு ப்ளஸ் ஊவா. அப்போ இந்த மெய்யெழுத்து இன்னொரு டைம் வருமா? அப்போ கிணற்று தவளை இன்னொரு டைம் வருதா, இரு ப்ளஸ் ஊ வந்து ரூ, இதுக்கான மெய்யெழுத்து ஒன்று தோணும் தோன்றும். அப்போ இந்த இங்கே இரு, அப்போ கிணற்று தவளைன்னு வரும். ஓகேவா? இதான் வந்து உயிர் தொடர் குற்றியலுகர புணர்ச்சி. ஓகேவா? வல்லின தொடர் குற்றியலுகர புணர்ச்சி. அதற்கான விதி வந்து வன்றொடர் அல்லன முன் மிகா அல்வழி. இது வந்து புரியாது இப்போதைக்கு, எடுத்துக்காட்டை பார்த்துட்டு அதுக்கு பிறகு இது என்னன்னு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து பட்டு ப்ளஸ் புடவை அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த இட்டுங்கிறது நமக்கு என்ன எழுத்து, கசட தபர வல்லினம். அப்போ வல்லின மெய்யெழுத்து. வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து நமக்கு என்ன வந்திருக்கு, குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அப்போ இது என்னன்னு சொல்றோம் அப்படின்னா வல்லின தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் அதை என்னன்னு சொல்றோம்? வல்லின தொடர் குற்றியலுகரம். அடுத்தது வருமொழியில உங்களுக்கு வந்து வல்லின எழுத்து பா கசடதபர வல்லினம். அப்போ பாங்கிற வல்லின எழுத்து வந்திருந்தால், அதாவது வல்லின தொடர் குற்றியலுகரம் வந்து வருமொழி முதல் எழுத்தும் வல்லினமாக வந்தால் உங்களுக்கு இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இந்த மெய்யெழுத்து தோன்றும். ஓகேவா? இந்த வல்லினம் வந்து மிகும், பூக்கான வல்லின எழுத்து மிகும். ஓகேவா? அடுத்தது இது என்ன குற்றியலுகரம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன எழுத்து வந்திருக்கு? நெடில் எழுத்து வந்திருக்கு. அடுத்தது வந்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து வருமொழி முதல் எழுத்து வல்லின எழுத்தா வந்தால் இங்கே வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, இது என்ன குற்றியலுகரம் அப்படின்னா இந்த ராவை பிரிச்சிங்கன்னா இரு பிளஸ் ஆ. அப்போ இது என்ன எழுத்து? உயிரெழுத்து. உயிரெழுத்தை தொடர்ந்து என்ன எழுத்து வந்திருக்கு? குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம் வருமொழி முதல் எழுத்து உங்களுக்கு வல்லின எழுத்தா வந்திருக்கு. அப்படி வரும்போது உங்களுக்கு இங்க வல்லினம் மிகாது. அப்ப இதுலேருந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா வல்லின தொடர் குற்றியலுகரம் வந்து வருமொழி முதல் எழுத்து வல்லின எழுத்தா வந்தால் மட்டும் அதன் மெய்யெழுத்து மிகும். இது அல்லாம வேற நெடில் தொடர் குற்றியலுகரமோ அல்லது உயிர் தொடர் குற்றியலுகரமோ வேறு எது வேணாலும் வந்து வல்லினம் வந்தால் உங்களுக்கு வல்லினம் மிகாது. அதை தான் சொல்லியிருக்காங்க. வன்றொடர் அல்லன, அதாவது வல்லின தொடர் குற்றியலுகரம் அல்லாமல் முன் மிகா அல்வழின், அதாவது வல்லின தொடர் குற்றியலுகரம் அல்லாமல் வேறு ஏதாவது வந்து வல்லின எழுத்து வரும்போது அங்க வல்லினம் மிகா, அதை தான் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வல்லினம் மிகாது. அப்ப வன்தொடர் குற்றியலுகரம் வந்து வருமொழி முதல் எழுத்து வல்லின எழுத்து வரும்போது மட்டும்தான் வல்லினம் மிகும், மற்றவைக்கு வல்லினம் மிகாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். மெல்லின தொடர் குற்றியலுகர புணர்ச்சி இது எப்படி அப்படின்னா தமக்கு இனமான வல்லின தொடரை முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதை பாருங்க, எடுத்துக்காட்டு சிலம்பு பிளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம். ஃபர்ஸ்ட் வந்து மெல்லின தொடர் குற்றியலுகரம் எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஞஞன நமன மெல்லினம். அப்ப இம்முங்கிறது என்ன? மெல்லின எழுத்து, மெய்யெழுத்து. ஓகே, அதனை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து பூங்கிறது வந்திருக்கு. அப்போ வந்து மெல்லின தொடர் குற்றியலுகரம். இது எப்படி வந்து புணரும்? இந்த இம்முங்கிறது எப்படி மாறுது? அதற்கு இனமான வல்லின எழுத்து என்ன? இப்பு.
விதி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இம்மானது இப்பாக மாறும், வல்லின தொடராய் முடியும். மெல்லின தொடர் குற்றியலுகர புணர்ச்சிங்கையில் இந்த இம்முங்கிறது இப்பாக மாறும் ஒரு இது விதி. அடுத்தது இதை பிரிச்சிங்க, பூவை பிரிச்சிங்கன்னா இப்பு ப்ளஸ் ஊன்னு வரும். வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வந்து இங்கே ஊ வந்துச்சுன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அப்போ இது நீங்கிரும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இப்பு ப்ளஸ் அ பா. அப்போ இந்த இடத்துல எத்தனை விதி வருது? மூன்று விதி. அது மாதிரி நீங்கள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் வந்து எத்தனை விதி வருது, எந்த விதியின்படியெல்லாம் புணருது அப்படிங்கிறது தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னா இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது என்ன மாதிரி பிரியுது, அது திருப்பி புணரும் போது எந்தெந்த விதியின்படி புணருது. ஏன்னா கேட்கலாம், சிலப்பதிகாரம் எந்த விதிகளின்படி புணருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதிகளை வந்து கொடுக்கலாம். ஓகேவா? அப்போது இது மூன்று விதியின்படி புணருது. இதே மாதிரி நீங்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து எல்லா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். எந்தெந்த விதியின்படி புணருது அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன பயிற்சின்னா கன்று ப்ளஸ் ஆ எவ்வாறு புணரும்னு கேட்டிருக்கேன். இது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். நிறைய பேர் வந்து ஒரு சில பேர் வந்து கன்றான் போட்டு வந்தாங்க, ஒரு சில பேர் வந்து கற்றான் போட்டு வந்தாங்க. இதுக்கான ஆன்சரை என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். நான் இந்த நடத்தின வீடியோ புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த கேள்விக்கு வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்க. புரியலை அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் வந்து தப்பாக ஆன்சர் பண்ணுவீங்க. எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.